உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்தே வாசம் பிறந்ததும், வேர்வை துளிகளும் தீர்ந்து போகையில் மேலே படுகையில் பாவம் அழியுது. இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன் உயிரிலே. விழிகள் பேசும் மொழியிலே இனி மௌனம் கூட பிழையில்லை அன்பே. உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் இறகை போல பறக்கிறேன். நான் உன்னோடு வாழும் நொடியில் ஏனோ மீண்டும் முதல் முறை பிறக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெட்டப்போடே இந்த சாங் பாடியிருக்கேன். யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த சாங் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டுக்காருக்கு. எனக்கு இந்த சாங் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருக்காக இதை நான் டெடிகேட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாய்.